ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். எங்களுடைய ஸ்ரீ சாய்ராம் டூரிஸ்ட் மூலியமாக வருகின்ற மார்ச் மாதம் பத்தாம் தேதி சென்னை எழும்பூரிலிருந்து ஷீரடிக்கும் மற்றும் ஷிரடியிலிருந்து நாசிக்கில் அமைஞ்சுள்ள புனித சப்தரிங்கி தேவி மாதா கோயில், அதே போல் நாசிக்கில் அமைஞ்சுள்ள திரும்பலேஸ்வர் தரிசனம், பஞ்சவாடி, சீதா குகை இது போன்ற எண்ணற்ற அற்புதமான தெய்வீக தலங்களுக்கு சென்னையிலிருந்து வருகின்ற மார்ச் மாதம் பத்தாம் தேதி ரயில் மூலம் சாய் பக்தர்களை நாங்கள் அழைச்சிட்டு போக போகிறோம் சாய்ராம். இந்த ஆன்மீக பயணம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான கொண்ட ஒரு ஆன்மீக பயணம் சாய்ராம். நம்மளுடைய ஷீரடி நாசிக் ஆன்மீக பயணம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பயணமாக அமையப்போகுது. அதே போல் ஷீரடியில் சுற்றி இருக்க முக்கியமான பத்துக்கு மேற்பட்ட திருத்தலங்களும் இந்த பயணத்தில் நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். நம்ம பாபாவுடைய திருவடிப்பட்ட இடங்கள் எல்லாமே இந்த பயணத்தில் நம்ம சாய் பக்தர்களுக்கு காட்ட போகிறோம். இந்த பயணம் ஒரு ஒரு சாய் பக்தர்களுக்குமே ஒரு பயனுள்ள பயணமாக இந்த பயணம் அமையப்போகுது. இப்போ வாங்க சேரம், நம்ம பயணத்தோடைய முழு விவரமும் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்ப்போம். நம்ம பயணம் பார்த்திங்கன்னா வருகின்ற மார்ச் மாதம் பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை சென்னை எழும்பூர்லேருந்து நம்ம பயணம் தொடங்கும். நம்ம பயணம் முடிவரை நாள் பார்த்திங்கன்னா வருகின்ற மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதி இரவு கரெக்டாக பத்து இருபதுக்கு இரவு சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தை நம்ம வந்து அடைவோம் சாய்ராம். இப்போ நம்ம பயணத்துண்டான முழு தகவலும் இந்த வீடியோ பதிவில் கொடுக்குறோம் சாய்ராம். நம்ம பயணம் வருகின்ற மார்ச் மாதம் பத்தாம் தேதி காலை கரெக்டாக ஆறு முப்பத்தஞ்சுக்கு சென்னை எழும்பூர்லேருந்து நம்ம பயணம் தொடங்க சாய்ராம். நம்ம பயணத்துக்கு உண்டான கட்டணம் பார்த்திங்கன்னா நீங்கள் ட்ரெயினில் ஏசி இல்லாத வகுப்புகளை பயணம் பண்ணணும்னா இந்த பயணத்தோடைய இந்த பேக்கேஜோடைய அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா. இதில் பார்த்தீங்கன்னா ஷிரடியில் மூணு நாள் தங்குவோம். ஷிரடியில் நம்ம தங்கக்கூடிய ஹோட்டல் பார்த்தீங்கன்னா சாய்ராம் டூ ஸ்டார் ஏசி வசதி கொண்ட ஹோட்டல். இந்த ஹோட்டலில் ரெண்டு பேருக்கு ஒரு ரூம் நம்ம கொடுப்போம். அதே போல் பார்த்தீங்கன்னா ஷிரடி சுற்றி இருக்க முக்கியமான பத்துக்கு மேற்பட்ட திருத்தலங்கள், நாசிக்கில் இருக்கிற முக்கியமான திருத்தலங்கள் எல்லாமே இந்த ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா நம்ம கொடுத்துருவோம். அதே போல் நீங்கள் ஏசி வகுப்பில் பயணம் பண்ணுற மாதிரி இருந்தால் உங்கள் பயணம் கட்டணம் இந்த பேக்கேஜோடு சேர்த்து பதிமூணாயிரரூபா சார்ஜ் ஆகுது சாய்ராம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கரெக்டாக மார்ச் மாதம் பத்தாம் தேதி காலையில் கரெக்டாக ஒன்பதே காலுக்கு நம்ம ஆந்திரா மாநிலத்தில் ரேணிகுண்டா என்ற ரயில் நிலையத்துக்கு நம்ம ட்ரெயின் வரும் சாய்ராம். இங்கே நம்ம காலையில் தரமான தமிழ்நாடு உணவுகள் வந்து நம்ம கூட வர சாய் பக்தர்களுக்கு நம்ம கொடுக்கறது நம்மளுடைய வழக்கம் சாய்ராம். நம்ம கொடுக்குற உணவுகள் எல்லாமே வெளியிலிருந்து ஸ்டேஷன் வெளியிலிருந்து தமிழ் சாய் பக்தர்கள் செய்யக்கூடிய ஒரு அழகான தமிழ்நாடு உணவுகள் தான் நம்ம கொடுத்துருக்கோம். நமக்கு உண்டான உணவுகள் எல்லாமே நம்ம அப்படியே ரிசீவ் பண்ணிவிட்டு நம்ம கமாண்ட்மெண்ட்டுக்குள்ளே போய்டுவோம். நம்ம காலையில் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இட்லி தான் கொடுப்போம். ஒரு ஆளுக்கு நாலு இட்லி கொடுப்போம். நாலு இட்லி, ஒரு மெதுவடை, கார சட்னி, தேங்காய் சட்னி, அதே போல் சாம்பார் சொல்லிவிட்டு ஒவ்வொரு சாய் பக்தர்களுக்கும் தனித்தனியாக பார்சல் கொடுப்போம். நம்ம கூட எத்தனை சாய் பக்தர்கள் வராங்களோ அவங்களுக்கு தனித்தனியாக நம்ம ஒவ்வொரு பார்சலை கொடுப்போம். இந்த உணவுகள் எல்லாமே தமிழ்நாட்டை சேர்ந்த சாய் பக்தர்கள் செஞ்சு கொடுக்குற தரமான உணவுகள் தான் நம்ம ஷிரடி ஆன்மீக பயணத்தில் ஒவ்வொரு சாய் பக்தர்களுமே நம்ம கொடுத்துட்ருக்கோம் சாய்ராம். இந்த உணவுகளை நம்ம சாப்பிட்ட பிறகு நம்ம வண்டி பார்த்திங்கன்னா கரெக்டாக இங்கிருந்து ஒரு ஒன்பதரை மணிக்கு புறப்படும். தொடர்ந்து ரேணிகுண்டாவிலிருந்து நம்ம பயணம் பண்ணோன்னா கரெக்டாக நம்ம வந்து மார்ச் மாதம் பத்தாம் தேதி மத்தியானம் கரெக்டாக ஒன்றரை மணி வாக்கில் நம்ம ஆந்திரா மாநிலத்தில் குட்டி என்ற ரயில் நிலையத்தை சென்றடையும் சாய்ராம். இந்த குட்டி என்ற ரயில் நிலையம் பார்த்திங்கன்னா நியர்பை குண்டக்கல். இங்கிருந்து குண்டக்கல் ரயில் நிலையம் ஒரு முப்பது கிலோமீட்டரில் இருக்குது. நம்ம இங்கே தான் மத்தியான உணவு வந்து தயார் நிலையிலே வச்சுருப்போம். இங்கேயும் பார்த்திங்கன்னா நமக்கு தெரிஞ்ச தமிழ் பக்தர்கள் இருக்காங்க, சாய் தமிழ் பக்தர்கள். அவங்க நமக்கு வீட்டிலேருந்து செஞ்சு கொடுக்குற தரமான உணவை தான் நம்ம மத்தியான உணவாக நம்ம ஷிரடி ரயில் பயணத்தில் கொடுக்குறோம். நமக்குண்டான இந்த மத்தியான உணவு தயாராக நம்ம ஆர்டர் பண்ணி வச்சுருப்போம். நமக்கு கரெக்டாக ஆன் டைமுக்கு நமக்கு உணவுகள் ரெடியாக கொண்டு வந்துருவாங்க. இப்போ நீங்கள் இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். நமக்கு உண்டான உணவுகள் எல்லாமே இந்த தம்பி தான் நமக்கு ரெகுலராக கொண்டு வருவார். இவர் அப்படியே நமக்கு இந்த உணவுகள் எல்லாமே உள்ளே கொண்டு வந்து வச்சுட்டு அவர் இறங்கிடுவார். அதுக்கப்புறமா நம்ம கூட வந்த சாய் பக்தர்களுக்கு நம்ம இந்த மத்தியான உணவு நம்ம கொடுப்போம் சாய்ராம். இந்த மத்தியான உணவு பார்த்திங்கன்னா நம்ம இங்கேருந்து போகும்பொழுது மார்ச் பத்தாம் தேதி ஷிரடிக்கு போகும்பொழுது மத்தியான உணவு வெஜிடபிள் பிரியாணி நம்ம கொடுப்போம். கேரட்டு, பீன்ஸு, அதே போல் வந்து உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு ஒரு வெஜிடபிள் பிரியாணி கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு உருளைக்கிழங்கு மசாலா கிரேவி ஒன்று கொடுப்போம். அதே போல் தயிர் பச்சடி ஒரு ஊறுகாய் பாக்கெட் இருக்கும். இந்த உணவுகள் எல்லாமே தாராளமாக இருக்கும். அதாவது கம்மியாக இருக்காது, அதிகமாகவும் இருக்கும். நல்லாவே நீங்கள் சாப்பிடலாம். அதன் பிறகு மார்ச் மாதம் பத்தாம் தேதி இரவு கரெக்டாக ஒரு ஆறே முக்கால் டைமில் நம்ம வண்டி கர்நாடகா மாநிலத்தில் வாடி என்ற ரயில் நிலையத்துக்கு வரும் சைரம். இந்த வாடி என்ற ரயில் நிலையம் பார்த்திங்கன்னா நியர்பை கர்நாடகா மாநிலத்தில் இருக்குது சைரம். இந்த வாடி ரயில் நிலையத்துக்கு அப்புறமா தான் நமக்கு மகாராஷ்டிரா வந்து ஸ்டார்ட் ஆகும். இங்கு நம்ம வந்து மார்ச் மாதம் பத்தாம் தேதி ஈவினிங், அதாவது ஒரு ஆறே முக்கால் டைமில் இங்கே வந்து டிஃபன் அரேஞ்ச் பண்ணுவோம். இங்கேயும் தமிழ்நாட்டை சேர்ந்த சாய் பக்தர்கள் தான் நமக்கு செஞ்சு இரவு டிஃபனாக கொடுக்குறாங்க. இரவு டிஃபன் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் நம்ம சப்பாத்தி கொடுப்போம். இந்த சப்பாத்தி பார்த்திங்கன்னா தமிழ் ஆட்கள் செஞ்சு கொடுக்குற தரமான உணவு தான் நம்ம கொடுக்குறோம். ஒரு ஒரு சாய் பக்தர்களுக்கும் நாலு சப்பாத்தி, அதே போல் தக்காளி தொக்கும் சேர்த்து ஒவ்வொரு சாய் பக்தர்களும் தனித்தனியாக நம்ம பார்சல் கொடுத்துருவோம். உணவுகள் எல்லாமே நம்ம தமிழ்நாடு சேர்ந்த சாய் பக்தர்கள் தான் அங்கங்கே ரயில் நிலையத்தில் நமக்காக செஞ்சு கொடுக்குறாங்க. உணவை பொறுத்த மட்டும் ரொம்ப ரொம்ப தரமாகவும் இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். இந்த உணவை சாப்பிட்ட முடித்து நீங்கள் அப்படியே ஒரு குட்டி தூக்கத்தை போட்டு முடிச்சிங்கன்னா கரெக்டாக மார்ச் பதினொன்றாம் தேதி அதிகாலை ஒன்றே முக்காலுக்கு நம்ம பூனா ரயில் நிலையத்தை சென்றடைவோம் சாய்ராம். பூனாவில் இறங்கிட்ட பிறகு மீண்டும் நமக்கு மாற்று ரயில் மூலிமா நம்ம ஷிரடிக்கு போவோம். நமக்கு பார்த்திங்கன்னா மார்ச் பதினொன்றாம் தேதி காலையில் மூணு முப்பதுக்கு நமக்கு மும்பையிலிருந்து ஷிரடி போகக்கூடிய ஷிரடி மும்பை எக்ஸ்பிரஸில் நம்ம ஷிரடியை நோக்கி பயணம் பண்ணுவோம். இந்த ரயிலையும் நம்ம ரிசர்வேஷன் பண்ணியிருப்போம். அதாவது ஏசி வகுப்பில் வரக்கூடிய சாய் பக்தர்களாக இருந்தீங்கன்னா ஏசி வகுப்பில் புக் பண்ணி கொடுப்போம். அதே போல் ஸ்லீப்பர் கோச்சில் வர சாய் பக்தர்களாக இருந்தீங்கன்னா ஸ்லீப்பர் கோச்சில் புக் பண்ணி கொடுப்போம்.
நம்ம வண்டி மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி காலையில் மூணு முப்பதுக்கு பூனாவிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி அதே மார்ச் பதினொன்றாம் தேதி காலையில் எட்டு நாற்பதுக்கு ஷிரடி சாய்நகர் டெர்மினஸ் ரயில் நிலையத்தை
வந்து அடையும் சாய்ராம். இங்கிருந்து தான் நம்ம வந்து ரூமுக்கு போக போகிறோம். இங்கே சாய்நகர் ரயில் நிலையத்திலிருந்து நம்ம தங்கியிருக்க ஹோட்டல் யோகிராஜ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. இந்த நாலு கிலோமீட்டர் பார்த்திங்கன்னா நம்ம இங்கேருந்து ஆட்டோ மூலியமாக தான் நம்ம ரூமுக்கு போக போகிறோம். நம்ம கோயில் பாபாவுடைய சமாதி மந்திர் பார்த்திங்கன்னா பக்கத்திலே தான் நம்ம ரூம் இருக்குது. நம்ம தரிசனத்துக்கும் ரூமுக்கும் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் நம்ம ரூம் இருக்குது சாய்ராம். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி கரெக்டாக காலையில் ஒரு எட்டு நாற்பது வாக்கில் ஷிரடிக்கு வந்து இறங்கிடுவோம். அப்படியே இறங்கிட்டு நம்ம கூட வர பக்தர்கள் எல்லாமே கூப்பிட்டுட்டு இங்கேருந்து வெளியில் நம்ம வருவோம். அதாவது நம்ம ஸ்டேஷன் விட்டு வெளியே வருவோம். அப்படி வெளியே வரதுக்கு முன்னாடி இங்கே ஒரு பாபாவுடைய புகைப்படம் இருக்கும். பாபாவை வணங்கிட்டு அப்படியே வெளியே வந்து இங்கே நம்ம டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணியிருப்போம். இந்த டிரான்ஸ்போர்ட்டில் நம்ம கூட வர சாய் பக்தர்களுடைய உடைமைகள் எல்லாமே வச்சுட்டு எல்லா சாய் பக்தர்களையும் அவங்களுடைய இருக்கையில் உட்கார வச்சுட்டு இங்கேருந்து நம்ம ரூமுக்கு போவோம். நம்ம சாய்நகர் ஸ்டேஷன்லேருந்து யோகிராஜ் ஹோட்டலுக்கு போகிறதுக்கு நமக்கு ஒரு டென் மினிட்ஸ் ஆகும் சாய்ராம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டல் யோகிராஜ் பிம்பிள்வாடி ரோட்டில் இருக்குது ஷீரடியில். இந்த ஹோட்டலில் தான் நம்ம பத்து வருஷத்துக்கு மேலே ரூமு போட்டுட்ருக்கோம். இது வந்து டூ ஸ்டார் ஏசி வசதி கொண்ட ஒரு தரமான ஹோட்டல் சாய்ராம். இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கு நம்ம ஒரு ரூமை கொடுப்போம். இப்போ நம்ம காட்டக்கூடிய ரூமு பார்த்தீங்கன்னா ரெண்டுலேருந்து மூணு பேர் தங்கலாம் சாய்ராம். இதில் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்டு ஒய்ஃப், அதே போல் கூட வந்து அவங்க பசங்க வந்தால் மூணு பேர் சேர்த்து இந்த ரூமில் தங்கலாம். ரொம்ப நீட்டபுளாக இருக்கும். அதே போல் இங்கே வந்து இன்டர்கிராம் இருக்குது. உங்களுக்கு கீழே இருந்து எதனா காஃபி டீ வேணும்னா கூட நீங்கள் வந்து ஃபோன் மூலியமாக தகவல் சொன்னீங்கன்னா உடனே வருவாங்க. ஹாட் வாட்டர் கேட்டாலும் உடனே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. இந்த ரூமில் பார்த்தீங்கன்னா நீட்டபுளாக ஒரு டபுள் பெட்டு, ஒரு சிங்கிள் பெட்டு இருக்கும். அதே போல் ஒரு எல்இடி டிவி இருக்கும், ஏசி இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு ரேக் ஒன்று இருக்கும் கீழே. இந்த டிவிக்கு கீழே காட்டுறோம் பார்த்தீங்களா, இங்கே ஒரு ரேக் இருக்கும். இங்கே நீங்கள் கொண்டு வர உடைமைகள் எல்லாமே நீங்கள் வச்சுக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா டஸ்ட்பினும் இங்கே வச்சுருப்பாங்க. தொடர்ந்து இந்த ஹோட்டலோடைய ரெஸ்ட் ரூமை நம்ம பார்க்கலாம். ரெஸ்ட் ரூமை பொறுத்த மட்டும் இந்த ஹோட்டலில் எல்லாமே வெஸ்டர்ன் டைல் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஷவர் இருக்கும், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து ஹாட் வாட்டர் ஃபெசிலிட்டியாக இருக்கும். ரூமு வந்து ரொம்ப ரொம்ப தரமாகவும் நீட்டாகவும் இருக்கும் சைரம். நம்ம வந்து கரெக்டாக மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி காலையில் கரெக்டாக ஒரு ஒன்பதுலேருந்து பத்துக்குள்ளே நம்ம ரூம் கொடுத்துருவோம். ரூமை கொடுத்துட்ட பிறகு ஒவ்வொரு சாய் பக்தர்களுமே காலையில் தமிழ்நாடு உணவுகள் நம்ம ரூமில் கொண்டு வந்து கொடுப்போம். நம்ம கொடுக்குற இந்த உணவுகள் எல்லாமே ஷிரடியில் இருக்கிற தமிழ் சாய் பக்தர்கள் செஞ்சு கொடுக்குற தரமான உணவுகள் தான் நம்ம கொடுப்போம். நீங்கள் மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி காலையில் உணவுக்கு அப்புறமா கரெக்டாக மத்தியானம் ஒரு மணிக்கு நம்ம ஹோட்டல் கீழே வந்து மத்தியான உணவு நம்ம தயார் நிலையை வச்சுருப்போம். இந்த மத்தியான உணவு பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ், சாம்பார், கூட்டு, பொரியல், அப்பளம், ரசம், மோர், ஊறுகாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தமிழ்நாடு உணவை வந்து தரமான உணவாக நம்ம கொடுப்போம். இந்த உணவு எல்லாமே அன்லிமிட்டட் உணவு தான். நீங்கள் எவ்வளோ வேணால் சாப்பிடலாம். இந்த உணவுகள் எல்லாமே தமிழ்நாட்டை சேர்ந்த சாய் பக்தர்கள் நமக்கு ஷிரடியில் தங்கி நமக்காக செஞ்சு கொடுக்குற தரமான உணவு தான். நம்ம ஒவ்வொரு ஷிரடி ரயில் பயணத்திலும் சரி, ஷிரடியில் தங்கியிருக்க மூன்று நாளுமே சரி, சாய் பக்தர்களுக்கு தரமான தமிழ்நாடு உணவுகள் நம்ம கொடுக்குறோம். இந்த உணவுகளை நீங்கள் கரெக்டாக மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி மத்தியானம் சாப்பிட்டு முடித்த பிறகு இங்கிருந்து நேராக
கூட வந்த எல்லா சாய் பக்தர்களுமே அப்படியே நம்ம ஹோட்டலுக்கு வாசலில் முன்னாடி நின்றுட்டு நம்ம ஒரு புகைப்படத்தை எடுத்துட்டு நேராக பாபாவுடைய சமாதி மந்திருக்கு போக போகிறோம். பாபாவுடைய சமாதி மந்திரில் போயிட்டு பாபாவுடைய தரிசனத்தை அற்புதமாக பார்க்க போகிறோம். நம்ம ஒவ்வொரு முறை ஷிரடிக்கு வரும்பொழுதும் பாபாவுடைய தரிசனம் மூன்று நாட்கள் இருப்போம். இந்த மூன்று நாட்களும் குறைஞ்சது ஒரு நான்கு முறையாக பாபாவை போயிட்டு சமாதி மந்திரில் போய் தரிசனம் பண்ணுவோம். இந்த தரிசனம் முடித்த பிறகு அப்படியே நம்ம வெளியே வருவோம் சாய்ராம். அங்கு பாபாவுடைய குருஸ்தான், பாபா அமர்ந்த வேப்ப மரத்தை நம்ம தரிசனம் பண்ணுவோம். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பாபாவுடைய மியூசியம், பாபா வாழும் காலகட்டத்தில் பல அரிய பொக்கிஷங்கள் அவர் பயன்படுத்தியிருப்பார். அவர் பயன்படுத்தின எல்லா பொருட்களுமே இந்த மியூசியத்தில் போய் நம்ம பார்க்க போகிறோம். இதனைத் தொடர்ந்து பாபா ஷிரடியில் அறுபது வருஷம் தோரகமாய் எனப்படும் மசூதியில் பாபா வாழ்ந்தார்.
பாபா வாழ்ந்த இந்த புனிதமான மசூதியில் பல அற்புதங்கள் நிறைஞ்சிருக்கு. இந்த மசூதியும் நம்ம தொடர்ந்து தரிசனம் பண்ணுவோம். இந்த மசூதியை பார்த்துட்ட பிறகு பாபாவுடைய சாவடி, இந்த சாவடியில தான் பாபாவுடைய பல்லாக்கு வாரம் ஒரு முறை நடைபெறும். இந்த சாவடியை போயிட்டு நம்ம தரிசனம் பண்ணுவோம். சாவடி தரிசனம் முடித்த பிறகு அப்துல் பாபா காட்டேஜ் நம்ம போய் வணங்குவோம். சரி, இந்த அப்துல் பாபா காட்டேஜில் பாபாவுடைய மிகப்பெரிய பக்தர் ஆஜி அப்துல் பாபா தங்கியிருந்த இடம். அதே போல் பாபாவுடைய முக்கியமான சில பொருட்கள் எல்லாமே உள்ளடக்கிய இந்த அப்துல் பாபா காட்டேஜை போயிட்டு நம்ம தொடர்ந்து ஷிரடியில் வணங்குவோம். இந்த அப்துல் பாபா காட்டேஜை வணங்கிட்ட பிறகு ஷிரடியுடைய எல்லைக்கல் நம்ம தொட்டு வணங்குவோம். ஷிரடிக்கு போனால் கண்டிப்பாக இந்த எல்லைக்கல்லை நம்ம தொட்டு வணங்கணும். இந்த ஷிரடியுடைய எல்லைக்கல் தரிசனம் முடித்த பிறகு ஷிரடியில் அமைஞ்சிருக்க புனிதமான அனுமன் டெம்பிளை பார்ப்போம். இந்த அனுமன் டெம்பிள் ஷிரடியுடைய முக்கியமான ஒரு கோயில். இந்த அனுமன் கோயிலை தரிசனம் பண்ணிட்ட பிறகு நம்ம பார்த்தீங்கன்னா பாபாவுடைய புனித பாதம் வந்து ஷிரடியில் பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. இந்த பாபாவுடைய புனிதமான பாதத்தை வந்து ஷிரடியில் நம்ம தொட்டு வணங்கி தரிசனம் பண்ணுவோம். அதன் பிறகு சுயம்பு விட்டல் ஆலயத்துக்கு நம்ம போவோம். இங்கு சுயம்பு விட்டல் ருக்மணி ஆலயத்துக்கு போயிட்டு நம்ம தரிசனம் பண்ணுவோம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஷிரடியில் அமைஞ்சுள்ள நரசிம்மர் கோயிலுக்கு போவோம். இந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா சாவடிக்கு ரைட் சைடில் இந்த கோயில் இருக்குது. இங்கே போயிட்டு நரசிம்ம பெருமாளை நம்ம வணங்கிட்டு தொடர்ந்து பாபாவுடைய மிகப்பெரிய பக்தர் ராமச்சந்திர தாதா பட்டேல் வீடை போயிட்டு நம்ம தரிசனம் பண்ணுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாபாவுடைய மிகப்பெரிய பக்தர் லேட் பாயாஜி அப்பாக்கோட் பட்டேலை வீட்டை போய் தரிசனம் பண்ணுவோம். அடுத்து பாபாவுக்கு உணவு கொடுத்த பைசாபாய் அம்மா வீடை போயிட்டு நம்ம தரிசனம் பண்ணுவோம். பைசாபாய் அம்மா வீடு தரிசனம் பண்ண பிறகு பாபா லட்சுமிபாய் ஷிண்டேக்கு ஒன்பது நாணயங்கள் கொடுப்பாங்க. லட்சுமிபாய் ஷிண்டேல் வாழ்ந்த புனிதமான வீடு இந்த பழமையான வீடை போயிட்டு தொடர்ந்து தரிசனம் பண்ணுவோம். லட்சுமிபாய் ஷிண்டேல் வீடு தரிசனம் பண்ண பிறகு பாபாவுடைய மிகப்பெரிய பக்தர் மகல்சாபதியை போயிட்டு நம்ம தரிசனம் பண்ணுவோம். தொடர்ந்து அடுத்து பாபாவுடைய இன்னொரு பக்தர் ஷியாமா வீடை போயிட்டு தரிசனம் பண்ணுவோம். இதனைத் தொடர்ந்து அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா பாபா கொடுத்த ஒன்பது நாணயங்கள் லட்சுமிபாய் ஷிண்டேலுக்கு இந்த ஒன்பது நாணயங்கள் தரிசனம். தொடர்ந்து சிவனேசன் சுவாமிகளுடைய தரிசனம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ரூகி கிட்ட இருக்கு. தொடர்ந்து ரூகியில் அமைஞ்சுள்ள சிவசாய் மந்திருக்கு நம்ம போக போறோம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான கோயில். பாபா ஷிரடியில் அறுபது ஆண்டுகள் வாழும் பொழுது ஷிரடியிலிருந்து தன்னுடைய வாழ்நாளில் மூன்று இடத்துக்கு தான் பாபா பயணம் பண்ணியிருக்காரு. குறிப்பாக சொன்னால் ஷிரடியிலிருந்து நிம்காவ், ரகத்தா, ரூகி. பாபா மூன்றாவது பயணம் பண்ண இந்த ரூகி வில்லேஜில் அமைஞ்சிருக்க சிவசாய் மந்திர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கோயில். பாபா ஷிரடியில் இருக்க நேரம் போக இங்கு வந்து இங்க இருக்க பக்தர்களை வந்து அந்த காலத்தில் பாபா ஆசீர்வாதம் பண்ணுவார். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா சிவனும் சாயும் சேர்ந்து ஒரே ரூபமாக இருப்பாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த கோயில். இந்த கோயிலுக்கு வெளியில ஒரு கிணறு இருக்கும். இப்போ நம்ம இந்த கோயிலுக்கு வெளியில அவுட்டர்ல வரோம். இந்த கோயிலுக்கு வெளியில பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்கு. அந்த கிணத்துல தான் பாபா தௌத்தி பண்ணாரு. அவர் குடல்லாம் அலசி காயப்பட்ட இடம். இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கோபுரகானில் அமைஞ்சுள்ள புனித ஜனார்த்தன சுவாமிகள் திருக்கோயிலுக்கு நம்ம போக போறோம். இப்போ நீங்க பார்க்கறது தான் புனித ஜனார்த்தன சுவாமிகளுடைய திருக்கோயில். இந்த ஜனார்த்தன சுவாமிகள் தரிசனம் முடிஞ்ச பிறகு கோபுரகானில் அமைஞ்சுள்ள புனித காசி விஸ்வநாதர் ஆலயத்தை நம்ம போய் தரிசனம் பண்ண போறோம். இப்போ நீங்க பார்க்கறது பார்த்தீங்கன்னா காசி விஸ்வநாதருடைய திருரூபத்தை நீங்க பார்க்குறீங்க. தொடர்ந்து கோபுரகானில் அமைஞ்சுள்ள நம்ம முருகப்பெருமான் காட்சி கொடுத்த குரு சுக்ராச்சர் ஆலயத்துக்கு போக போகிறோம். இந்த கோயில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கோயில் சாய்ராம். இதனைத் தொடர்ந்து கோபர்கானில் அமைஞ்சுள்ள பாபா தபபூமி ஆலயத்துக்கு போக போகிறோம். பாபா உபாசினி மகாராஜாவை இந்த கோயிலுக்கு அமைச்சு மூன்று நாட்கள் தவம் பண்ண சொன்னார். அப்படிப்பட்ட புனிதமான ஆலயத்தை நம்ம தரிசனம் பண்ணுவோம்.
சாய்ராம். இதனைத் தொடர்ந்து மார்ச் பதிமூணாம் தேதி
தேதி காலையில் நம்ம ஷிரடியிலிருந்து கரெக்டாக ஒரு நான்கு மணிக்குனா புறப்பட்டு நம்ம நாசிக் போவோம். நாசிக்கில் பார்த்தீங்கன்னா சப்தரிங்கி தேவி கோயில் மாதான்னு ஒரு கோயில் இருக்குது. நம்ம பாபாவுடைய புனிதமான சச்சிரத்தில் நூலில் வரும் அந்த மாதா கோயிலுக்கு நம்ம போவோம். அதே போல் நாசிக்கில் இருக்கிற பஞ்சவாடி, கோதாவரி நதி சங்கமம், கபிலேஸ்வரர் டெம்பிள், காலராம் டெம்பிள், சீதா குகை, அதே போல் திரும்பல்கேஸ்வரர் ஜோதிலிங்க தலம் ஒன்று, திரும்பல்கேஸ்வரர் தரிசனம், இது எல்லாமே நம்ம
மார்ச் மாதம் பதிமூணாம் தேதி காலையில் ஷிரடியிலிருந்து ஒரு நான்கு மணிக்கு புறப்பட்டு நாசிக் தரிசனம்லாம் முடிச்சுட்டு கரெக்டாக மார்ச் மாதம் பதிமூணாம் தேதி இரவு பத்து மணிக்கு ஷிரடிக்கு வந்து சேருவோம் சாய்ராம்.
இந்த பயணத்தில் பார்த்தீங்கன்னா காலையில் உணவும் நம்ம கொடுப்போம், அதே போல் மத்தியானம் உணவும் கொடுப்போம், இரவு ஷிரடிக்கு வந்த பிறகு இரவு உணவும் கொடுப்போம். இந்த உணவுகள் எல்லாமே நம்ம தமிழ்நாடு சாய் பக்தர்கள் செஞ்சு கொடுக்குற உணவு தான் நம்ம ஷிரடியில் வந்து சாய் பக்தர்களுக்கு நம்ம கொடுக்குறோம் சாய்ராம். தொடர்ந்து நம்ம நாசிக்கில் இருக்கிற சப்தரிங்கி தேவி கோயில் மாதாக்கு வந்துடும். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா மலை மேலே இருக்குது. இந்த மலை மேலே இருக்க கோயிலுக்கு பார்த்திங்கன்னா இங்கே ரோப் கார், அதே போல் இழுவ ட்ரெயின்லாம் இருக்குது. இந்த பயணம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் மேலே போகிறதுக்கு பயணம். இந்த பாஞ்சு நிமிஷத்தில் மேலே போயிட்டு நம்ம சப்தரிங்கி தேவி கோயில் மாதாவை நம்ம வணிக்கு வந்து நம்ம மாதாவை வணங்க முடியும். நம்ம பாபாவுடைய சச்சரித்தில் இந்த மாதா கோயிலை பற்றி அழகாக சொல்லியிருப்பாங்க. திரு காக்காஜி வைத்தியா அவருக்கு மனசார்ந்த பிரச்சனையில் இருக்கும். அப்போ அம்மாண்ட வேண்டுவாங்க, தேவி கனவு காட்சி கொடுத்து நீங்கள் ஷிரடிக்கு போய் பாபாவை பாருங்கன்னுவாங்க. ஒரு சந்தர்ப்பத்தில் ஷியாமா கூட ஷிரடிக்கு போயிட்டு திரு காக்காஜி வைத்தியா பாபா கிட்ட வேண்டுவார். அவர் மனசார்ந்த பிரச்சனை இல்லை நீங்கள் அப்படிப்பட்ட சப்தரிங்கி தேவி கோயிலை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இதனைத் தொடர்ந்து கோதாவரி பஞ்சவாடி திரிவேணி சங்கமம், அதே போல் அங்கே பக்கத்தில் இருக்க கபலேஸ்வர் கோயிலுக்கு போவோம். இந்த கபலேஸ்வர் கோயில் ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான கோயில். இந்த கபலேஸ்வர் கோயில் தரிசனம் முடித்த பிறகு கலராம் டெம்பிள். இந்த கலராம் டெம்பிள் பார்த்தீங்கன்னா நம்ம பாபாவுடைய சாய் சச்சரத்தில் சொல்லப்பட்டிருக்க ஒரு அற்புதமான கோயில். இந்த கலராம் கோயில் முடித்த பிறகு நம்ம சீதாதேவியோடைய குகைக்கு போவோம். சீதாதேவி குகை முடித்த பிறகு அங்கிருந்து ஜோதிலிங்கமான திருமலகேஸ்வரர் தரிசனம் முடிச்சுட்டு நேராக பிர்லா மந்திருக்கு வந்துடும். ஒரு அற்புதமான கோயில், எல்லா சிவலிங்கமும் இந்த ஆலயத்தில் இருக்குது. நேரம் இதனைத் தொடர்ந்து
மார்ச் மாதம் பதிமூணாம் தேதி இரவு பத்து மணிக்குள்ளே நம்ம ஷிரடிக்கு வந்துடுவோம் சாய்ராம். அங்கு நைட் டிஃபன் கொடுப்போம். அதே போல் மார்ச் மாதம் பதினாலாம் தேதி நம்ம சத்குரு ஷிரடி சாய்பாபாவுடைய சமாதி மந்திரில் போயிட்டு நம்ம பாபாவை தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம மார்ச் மாதம் பதினாலாம் தேதி காலையில் ரூமுக்கு வந்துடும். அங்கு தரமான தமிழ்நாடு உணவு காலையில் டிஃபன் கொடுப்போம். தொடர்ந்து மார்ச் மாதம் பதினாலாம் தேதி மத்தியானம் நம்ம வந்து தரமான தமிழ்நாடு உணவு நம்ம ஹோட்டலில் ஆர்டர் பண்ணியிருப்போம். அங்கு தமிழ்நாடு உணவுகள் எல்லாமே சாப்பிட்டு முடித்த பிறகு நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூட வந்தவங்க எல்லாமே குரூப்பாக ஒரு வீடியோ எடுத்துகிட்டு நம்ம மார்ச் மாதம் பதினாலாம் தேதி சீரடியிலிருந்து பூனா நோக்கி புறப்படுவோம் செய்கிறோம். பூனாவிலிருந்து தான் சென்னைக்கு நமக்கு ட்ரெயின் புக் பண்ணியிருப்போம். அப்படி நம்ம பூனா நோக்கி வரும்பொழுது நடுவில் பார்த்தீங்கன்னா அகமது நகரில் சனி சிக்னாஸ்பூர் இருக்குது, சுயம்பு சனிதேவ ஆலயம் இருக்குது. அங்கு சனி பகவானை நம்ம வழிபடுவோம். இதனைத் தொடர்ந்து நம்ம வந்து நைட் டிஃபன் கொடுத்துருவோம். இந்த நைட் டிஃபன் தரமான தமிழ்நாடு உணவு சப்பாத்தி நம்ம கொடுத்துருவோம். இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா
மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதி அதிகாலை சரியாக ஒரு மணிக்கு நம்ம பூனா ரயில் நிலையத்துக்கு வந்துடுவோம் சாய்ராம். இந்த பூனா ரயில் நிலையத்துக்கு வந்த பிறகு அப்படியே நம்ம என்ன பண்ணுவோம்னா நம்ம பிளாட்ஃபார்ம் நோக்கி போவோம். நமக்கு இங்கிருந்து சென்னை எழும்பூருக்கு ட்ரெயின் பார்த்திங்கன்னா மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதி அதிகாலை சரியாக ரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு நமக்கு சென்னை நோக்கி போகக்கூடிய மும்பை மெயிலில் நம்ம போவோம் சாய்ராம். இந்த வண்டி பார்த்திங்கன்னா மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதி இரவு ஒன்பது இருபதுக்கு சென்னையில் இருக்க பெரம்பூருக்கு போகும். சென்னையில் இருக்க எக்மோருக்கு மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதி இரவு பத்து இருபதுக்கு இந்த வண்டி சென்றடையும் சாய்ராம். சாய்ராம் அதே போல் இந்த மும்பையிலிருந்து சென்னை நோக்கி போகக்கூடிய இந்த மும்பை மெயிலில் நம்ம கூட வர சாய் பக்தர்களுக்கு ஸ்லீப்பரில் புக் பண்ணுற மாதிரி இருந்தால் ஸ்லீப்பரில் புக் பண்ணி கொடுத்துருவோம். ஏசியில் வர சாய் பக்தர்களாக இருந்தால் ஏசி வகுப்பில் புக் பண்ணி கொடுப்போம். இந்த வண்டி பார்த்திங்கன்னா இங்கே போனால ஒரு பத்து நிமிஷம் நிற்கும். அதுக்குள்ளே நம்ம கூட வந்த எல்லா சாய் பக்தர்களும் ஏற்றிட்டு நம்மளும் சேஃபாக நம்ம இடத்துக்கு போயிடுவோம். இந்த வண்டி இங்கிருந்து அதாவது மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதி அதிகாலை மூணு மணி வாக்கில் நம்ம வண்டி பார்த்திங்கன்னா பூனா ரயில் நிலையத்துலேருந்து புறப்படும். இங்கே நம்ம ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் மேலே நம்ம தூங்கலாம். சைரம் ஒரு அஞ்சு மணி நேரம் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறமா கரெக்டாக மார்ச் மாதம் அதே மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதி காலையில் நம்ம வண்டி பார்த்திங்கன்னா கர்நாடகாவில் வந்து வாடி என்ற ஒரு ரயில் நிலையம் இருக்குது. இந்த வாடி என்ற ஜங்ஷனில் தான் நம்ம காலையில் உணவை வந்து தயாராக வைக்கணும். அதாவது காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு, காலைல பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பெரும்பாலும் தமிழ் ஆட்கள் செஞ்சு கொடுக்குற தரமான உணவை தான் நம்மளுடைய ஷீரடி ரயில் பயணத்தில் கொடுக்குறோம். அதே போல் நம்ம வண்டி மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதி காலையில் ஒன்பது இருபதுக்கு கர்நாடகா மாநிலத்தில் வாடி என்ற ரயில் நிலையத்துக்கு நம்ம வண்டி வரும். அங்கு வந்த பிறகு தரமான தமிழ்நாடு உணவுகள் நம்ம வந்து காலை டிஃபனாக நம்ம கொடுப்போம். இந்த காலை டிஃபன் பார்த்திங்கன்னா ஒரு நபருக்கு அஞ்சு இட்லி, அதே போல் தக்காளி தொக்கோடு சேர்த்து ஒவ்வொரு சாய் பக்தர்களுமே கொடுப்போம். இந்த உணவுகள் எல்லாமே தமிழ்நாடு சேர்ந்த சாய் பக்தர்களை செஞ்சு கொடுக்குற தரமான வீட்டு உணவுகள் தான் நம்ம ஒவ்வொரு ஷீரடி ரயில் பயணத்திலும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அப்படிப்பட்ட உணவுகள் தான் நம்ம கூட வர சாய் பக்தர்கள் எல்லாமே சாப்பிட்ற காட்சியை நீங்கள் பார்க்குறீங்க. தொடர்ந்து நம்ம வண்டி பார்த்திங்கன்னா மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதி மத்தியானம் சரியாக ஒன்னே முக்கால் வாக்கில் ஆந்திரா மாநிலத்தில் குண்டக்கல் என்ற ரயில் நிலையத்துக்கு நம்ம ரயில் வரும். இந்த குண்டக்கல் ரயில் நிலையத்தில் மத்தியான உணவு நம்ம தயாராக வச்சுருப்போம். சைரம் இந்த மத்தியான உணவு கூட நம்ம வந்து நமக்கு தெரிஞ்ச சாய் பக்தர்கள் குண்டக்கல்லிருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வீட்டில் செஞ்சு சமைச்சு கொடுக்குற உணவை தான் நம்ம வந்து ஆர்டர் பண்ணி நம்ம பயணத்தில் வாங்குகிறோம். அப்படிப்பட்ட உணவுகளை மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதி மத்தியானம் சரியாக ஒன்றே முக்கால் வாக்கில் நமக்கு ரெகுலராக கொடுக்குற தம்பி வந்து நமக்கு கொடுத்துருவார். இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேருந்து நமக்காக தேடி வராங்க. இவங்க வந்து நேராக நம்ம கோச்சுக்கு கொண்டு வந்து வச்சுருவாங்க. ஏன்னா இங்கே ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஹால்ட் இருக்குது நம்ம வண்டிக்கு, அதனால் நம்ம பொறுமையாக இருந்து வாங்கிக்கலாம். இந்த தம்பி வந்து பார்த்திங்கன்னா உணவுகளை நமக்கு நேராக நம்மளுடைய கமாண்ட்மெண்ட்டில் நம்ம சீட்டுக்குள்ளே நம்ம உணவை வந்து கொண்டு வந்து வச்சுருவாங்க. உணவுகளை கொடுத்துட்ட பிறகு நம்ம ஒன் பை ஒன்னாக லிஸ்ட் எடுத்து நம்ம கூட எத்தனை சாய் பக்தர்கள் வந்திருக்காங்களோ அவங்கள தேடி கொண்டு போயிட்டு ஒவ்வொரு பார்சலாக நம்ம கொடுத்துருவோம் சாய்ராம். அந்த உணவுகள் காட்சி தான் நம்ம நீங்கள் எல்லாமே பார்க்குறீங்க.
நம்ம மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதி மத்தியானம் ரெண்டு மணிக்கு கொடுக்கக்கூடிய உணவு பார்த்தீங்கன்னா தக்காளி சாதம், அதே போல் அப்பளம், அதே போல் ஆனியன் ரைத்தா சொல்லிட்டு ஒரு அற்புதமான தக்காளி சாப்பாடு கொடுப்போம். ரொம்ப ரொம்ப சாப்பாடு சூப்பராக இருக்கும். குவாலிட்டியும் அதே போல் குவான்டிட்டியும் நல்லா இருக்கும். தொடர்ந்து நம்ம வண்டி மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதி தொடர்ந்து பயணம் பண்ணி ஆந்திரா மாநிலத்தில் ரேணிகுண்டா என்ற ரயில் நிலையத்துக்கு இரவு கரெக்டாக ஏழு இருபத்தஞ்சுக்கு நம்ம ட்ரெயின் வந்து சேரும். சைரம் இந்த இடத்துல நம்ம இரவு டிஃபன் வந்து நம்ம வந்து கொடுக்கறது நம்ம வழக்கம். சைரம் நம்ம பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டேஷனுக்கு வெளியில் நமக்கு தெரிஞ்ச சாய் பக்தர்கள் செஞ்சு கொடுக்குற ஒரு தரமான உணவு தான் நம்ம வந்து இந்த ஷிரடி ரயில் பயணத்தில் ரிட்டர்ன்லேயும் சரி போகும்போதும் சரி நம்ம வந்து அந்த உணவுகள் கொடுக்கறது நம்மளுடைய பழக்கம். அதே போல் மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதி இரவு ஏழு இருபத்தஞ்சுக்கு நமக்கு குண்டக்கல் ரயில் நிலையத்துக்கு வந்துடும். வந்த பிறகு நம்ம உணவுகள் ஆர்டர் பண்ணியிருப்போம். நைட்டு வந்து நைட்டு டிஃபன் ஆர்டர் பண்ணியிருப்போம். நமக்கு உண்டான டிஃபனும் நமக்கு கரெக்டாக நம்ம கமாண்ட்மெண்ட்டுக்கு கொண்டு வந்துடுவாங்க. நம்ம வந்து இந்த டிஃபனை எல்லாமே வாங்கிட்டு அப்படியே நம்ம உள்ளுக்குள்ளே போயிட்டோம்னா நம்ம கூட வந்த சக சாய் பக்தர்களை நம்ம தேடி கொண்டு போயிட்டு ஒவ்வொரு உணவாக நம்ம கொடுக்கணும். நமக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இங்கே ஒரு பத்து நிமிஷம் வண்டி நிற்கும். அதனால் பொறுமையாக பார்சல் எல்லாமே வாங்கிட்டு அப்படியே நம்ம வண்டிக்குள்ளே வந்துடலாம். அதன் பிறகு நம்ம கூட வந்த சாய் பக்தர்களுக்கு நம்ம நைட் டிஃபன் கொடுத்துடலாம். நைட் டிஃபன் நம்ம ரிட்டனில் என்ன கொடுப்போம்னா ஒரு கண்டெய்னர் பாக்ஸில் நாலு விதமான தோசைகள் இருக்கும். ஒன்று பொடி தோசை, ஒன்று மசால் தோசை, ஒன்று வெங்காய தோசை, இன்னொன்று வந்து நெய் தோசை சொல்லிட்டு நாலு விதமான தோசை, ஒரு கார சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார் சொல்லிட்டு இந்த கண்டெய்னர் பாக்ஸில் நாலு விதமான தோசை செட் காம்போ இருக்கும். இது எல்லாமே ஒவ்வொரு சாய் பக்தர்களுமே நம்ம கொடுப்போம். அப்படி கொடுத்துட்ட பிறகு நம்ம இங்கேருந்து தொடர்ந்து ஒரு மூன்றரை மணி நேரம் நம்ம பயணம் பண்ணணும். அப்படி மூன்றரை மணி நேரம் பயணம் பண்ணோன்னா கரெக்டாக நம்ம வண்டி பார்த்திங்கன்னா சென்னைக்கு முன்னாடி பெரம்பூர் என்ற ரயில் நிலையம் இருக்குது. பெரம்பூர் ரயில் நிலையத்துக்கு இரவு கரெக்டாக மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதி இரவு ஒன்பது இருபதுக்கு நம்ம வண்டி சேரும். அதே மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதி இரவு பத்தே காலுக்கு நம்ம வண்டி சென்னை எக்மோர் போய் சேரும். மேலும் நம்ம பயணத்தை பற்றி தகவல்கள் வேணும்னா எங்களுடைய தொலைபேசி நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர். ஷிரடி சாய்பாபா ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். ஓம் அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதி ராஜ யோகி ராஜ பரபிரம்மா ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு ஷிரடி சாய்நாத் மகராஜ் கி ஜெய். ஹல்லா மாலிக்.